நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம சாதாரணமாக எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? எல்லா ராசிக்காரர்களும் நமக்கு ஏற்றம் வருமா? ரொம்ப டல்லாக இருக்குது சார், எது செஞ்சாலும் ஒன்றும் ஒர்க் அவுட்டே ஆக மாட்டேங்கிறது, நானும் என்னென்னமோ செஞ்சு பார்க்குறேன் ஒன்றும் தேற மாட்டேங்கிறது. இப்படி இல்லாமல் நான் எனக்கு நல்ல வாழ்வு அமையுமா, ஒளிமயமான எதிர்காலம் இருக்குமா, இப்படியெல்லாம் தான் நமக்கு யோஜனை வருது. இதெல்லாம் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுமா, சில விஷயங்கள் நமக்கு நடக்குமா, இப்படி ஒரு உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது சார். இதுக்கெல்லாம் வழி பிறக்குமா, எனக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமான்னு ஒவ்வொருத்தரும் எதிர்பார்த்துன்னு காத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் பிஸ்னஸ் மேனுக்கு நிறைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். மனிதனாக பிறந்தவனுக்கே எதிர்பார்ப்பு இருக்குது. அதுலேயும் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு நொடியும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போது நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் நமக்கு வந்து கடைசி ஒரு ஒரு வாரம் தான் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அல்லது ஒரு வருஷத்தில் ஒரு ரெண்டு மாதம் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். ப்ரமோஷன் வருமா, இன்க்ரிமெண்ட் வருமா, போனஸ் வருமா, அந்த சந்தர்ப்பங்களில். அதர்வைஸ் எப்பயும் வேலைக்கு போகிறோம், திரும்பி வரோம், ஏதாவது பண்ணணும், அவ்வளோதான். நம்ம காணொலிகளில் நிறைய பார்த்துருப்போம். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மாத பலன், வருட பலன் இதெல்லாம் போட்டிருக்கோம். அதற்கு அடுத்தது ஒவ்வொரு யோகங்கள், நமக்கு பல யோகங்கள் இருக்குது சார். கிட்டத்தட்ட மூவாயிரம் காம்பினேஷனில் யோகங்கள் இருக்குது. அதே மாதிரி யோகங்கள் இருக்கிற மாதிரி மற்றதும் இருக்குது, பிரச்சனைகளும் இருக்குது, நமக்கு அதற்கான தீர்வுகளும் உண்டு. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு காம்போ தான், ஒரு சேர்க்கை. என்ன சேர்க்கை சார் அப்படின்னா, கோடீஸ்வர யோகம் தரக்கூடியது, ராஜயோகம் பெறக்கூடியது, பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னாலே ஒரு நல்ல ஏற்றம் இருக்குமா அப்படின்னு பார்க்கக்கூடியது. அந்த யோகம் என்னென்ன, சனி சந்திரனோடு சேர்ந்த யோகம், சனி சந்திர சேர்க்கை, அந்த பாவம். சில பேருக்கு சேர்க்கை அப்படின்னா இப்போ பத்தாம் இடத்துல சனி சந்திரனோடு சேர்ந்து இருக்கலாம், அல்லது சந்திரன் சனியால் பார்க்கப்படலாம், அல்லது சனியினுடைய வீட்டில் சந்திரன் இருக்கலாம், சந்திரனுடைய வீட்டில் சனி இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன். இதில் நம்ம என்ன ஒன்றே ஒன்றுன்னா, சந்திரன் எப்படி இருக்கான் இதை பார்க்குற போது நம்மளுக்கு அதிபதி ஒரு நமக்கு வந்து இப்போது மேஷ லக்னம் ரிஷப ராசி அப்படின்னா அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கான், ராசி அதிபதி சந்திரன் எப்படி இருக்கான். என்ன இப்போ சனி சந்திரன் சேர்க்கை அப்படின்னாலே சந்திரன் எங்கே இருக்கான் பூர்வத்தில் அப்படிங்கிறது முக்கியம்.
அடுத்தது நமக்கு ஞானத்தை கொடு, ஒரு பிஸ்னஸ் அப்படின்னாலே ஞானம் வேணும் இல்லையா சார்? அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய புதன் எங்கே இருக்கான்? பெட்டர் சூரியனோடு சம்பந்தப்படாத புதன் அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கிறது, மிக மிக நல்லது, ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. இல்லை சார், சூரியனோடு சம்பந்தப்பட்ட புதன் தான் அப்படின்னாலுமே ரெண்டு மூணு காம்பினேஷன்ஸ் இருக்குது. சூரியன் உச்சம் பெறாத இடத்துல புதன் இருக்கிறது, கூட சம்பந்தம் இருக்கிறது, சூரியனுடைய வீட்டில் இல்லாமல் புதன் சம்பந்தமாக இருக்கிறது, இதெல்லாம் நமக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். மூன்றாவதாக குரு. நம்முடைய எதுவாக இருந்தாலுமே குருவனுடைய அனுகிரகம் இல்லாமல் இந்த கட்டங்கள் நகர்வதே இல்லை. குரு தான் மேஜர் பிளானட். அந்த குரு நமக்கு எங்கே இருக்கான்? நல்ல ஸ்ட்ராங்காக நல்ல பொசிஷனில் இருக்கானா? இதை நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப மெயினாக திங்க் பண்ணக்கூடியது இந்த நான்கு ஐந்து விஷயங்கள். அடுத்தது சனி சந்திரன் காம்போ அப்படின்னு நாம் சொன்னோம். இந்த சனி சந்திரன் காம்போ தான் பிஸ்னஸுக்கு ஏற்றது. எல்லா விதமான பிஸ்னஸ் பிஸ்னஸ் அப்படின்னா பணம் வரக்கூடியது, உழைத்து சம்பாதித்து பணம் வரக்கூடியது, அடுத்தவனை வைத்து நமக்கு பணம் வரக்கூடியது, நாமே உழைக்க வேண்டியது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சார் புரியல அப்படின்னா உழைத்து சம்பாதிக்கணும், வேற ஒருத்தர் அடிமையாக இருப்போம், நம்ம கிளார்க்காக இருப்போம், மேனேஜராக இருப்போம், ஜெனரல் மேனேஜராக இருப்போம். இது மாதா மாதம் வரக்கூடியது. அடுத்தது நாம் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுவோம், நாமே காய்கறி வியாபாரம் பண்ணுறோம், நாமே உழைப்போம், நாமே வாங்குவோம், கொண்டு போய் விற்போம், அதற்காக நாமே எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் ஏற்றுக்கொள்வது. மூன்றாவது, நம்ம கீழே ஒரு நாலஞ்சு பேர் இருப்பான், ஒரு நூறு பேர் இருப்பான். இது அடுத்த விதமான லாபத்தை தரக்கூடிய பிஸ்னஸ், அதன் மூலியமாக வரக்கூடிய வருவாய். நான்காவது, இப்போ பிஸ்னஸ் எடுத்தோம்னா நிறைய பிஸ்னஸ் இருக்குது. அடுத்தவனை வைத்து நாம் சம்பாதிக்கிறது பிஸ்னஸ். அது அதாவது விற்று வாங்கி கொடுத்து ஒரு இடத்துல இன்னொரு இடம் விற்று வாங்கி கொடுக்கறது. நமக்கு எந்த விதமான பிஸ்னஸ் இருக்காது, ஆனால் விற்று வாங்கி கொடுக்கறது, அது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள், அது லாபம் தரக்கூடியது. இதற்கு அடுத்தது நம்முடைய மூளையை மட்டுமே வச்சு வரக்கூடிய பிஸ்னஸ். நமக்கு தெரிஞ்சிருக்கும், சிஏ படித்தவங்க அல்லது வாத்தியார் வேலையில் டியூஷன் எடுக்கக்கூடியவர்கள் அல்லது வாத்தியார் வேலையிலே ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க ஒரு நாலஞ்சு விசிட்டிங் யூனிவர்சிட்டிஸ் போகிறது, அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க, வெறும் மூளையை வச்சு சம்பாதிக்கக்கூடியது. அடுத்தது இந்த ஜோசியக்காரர்களோட சொல்லலாம், ஜோசியக்காரர்களும் மூளை வச்சு தான் சம்பாதிக்கிறார்கள். நல்லபடியாக சம்பாதிக்கணும் சார், அவ்வளோதான் எல்லாத்துக்குமே. இதில் கொஞ்சம் கூட இருக்கிறது சனி அப்படின்னாலுமே பிஸ்னஸ்னாலே சனி தான். அதனால் அதில்குள்ளே கொஞ்சம் பாவகங்கள் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கத்தான் வேணும். இதில் சனி சந்திரன் காம்பினேஷன் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சனி எங்கே இருக்கான்னு பார்க்கணும். சனி எந்த இடத்துல இருந்தாலுமே கெட்டு போகாமல் இருந்தான்னா ரொம்ப கெட்டு போனாலுமே, சார் எனக்கு சனி வந்து அஷ்டமத்தில் இருக்கார் சார். இப்போது உதாரணத்திற்கு விருச்சிக ராசின்னு எடுத்துக்கோங்க. விருச்சிகத்துக்கு சனி அஷ்டமத்தில் இருக்கார். அந்த இடத்துல ஆறு எட்டு பன்னெண்டில் சனி இல்லாமல் இருப்பது, சந்திரனோடு சேர்ந்திருப்பது மிக மிக நல்லது. ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலுமே மற்ற காம்பினேஷன் நான் சொன்னேன் இல்லையா, அதெல்லாமே சரியாக இருக்குது சார். ஆனால் எட்டாம் இடத்துல இருக்கார் சனி சந்திரனோடுன்னா, நீ எங்கே இப்போ ஒரு ஊரில் பிறந்திருக்க, இப்போ திருநெல்வேலியில் பிறந்திருக்கோன்னா திருநெல்வேலியில் நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது. சென்னையில் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, பூனே போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது. ஏன்னா இனிஷியலாக உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும். அஷ்ட அஷ்டமத்தில் இருக்கிறதுனால ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும். அந்த கஷ்டத்தை கொடுத்து அதற்கு மேல் வரக்கூடிய லாபத்தை கொடுக்கணும். அதனால் வெளியிடத்துக்கு போனால் தான் அந்த லாபம், கஷ்டம் வரும், அது மேலே லாபம் வரும். அதனால் அந்த காம்பினேஷனில் அது நாம் அது ஒரு பெரிய பிரிவு, அதை நாம் புண்ணாக்கலாம். சாதாரணமாக சனி சந்திரன் காம்பினேஷன். இப்போது சந்திரன் கெடக்கூடாது, சனி கெடக்கூடாது. கெட்டுன்னா எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்தோம். இந்த இது மட்டுமல்ல, குருவினால் பார்க்கப்படக்கூடியதாக இருக்கணும். ஒன்று ஐந்து ஒன்பதுல இருந்துன்னா பரவாயில்ல. அடுத்து உபயராசிகளாக இருந்தால் இன்னும் ஏற்றம் தரக்கூடிய உபயராசிகள் நமக்கு தெரியும். இந்த கார்னர் மிதுனம், கன்னி, தனுசு அண்டு மீனராசிகள், அந்த இடத்துல இருக்கக்கூடியது சனி சந்திரன் காம்பினேஷன் அப்படி இருந்ததுன்னா மிக நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இதற்கு அடுத்து இப்போது நமக்கு ஒரு தசைன்னு ஒன்று இருக்குது, தசாநாதன். இப்போ எந்த எல்லா தசையிலையும் நல்லா இருக்குமா சார் அப்படின்னா, அந்த தசாநாதன் கெட்டு போகாமல் இருந்தான்னா நல்லா இருக்கும். உதாரணத்திற்கு இப்போ தனுர் ராசின்னு எடுத்துப்போமே, தனுர் ராசிக்கு நமக்கு வந்து ஒரு செவ்வாய் நடக்கிறது. செவ்வாய் அந்த செவ்வாயினுடைய தசை நமக்கு நடக்கிறது அப்படின்னா அந்த சந்தர்ப்பத்தில் எந்த பிஸ்னஸ் நம்ம பண்ணினா நல்லா இருக்கும். சனி சந்திரன் காம்பினேஷன் இருக்குது சார், பத்தாம் இடத்துலையே இருக்குது, நல்லபடியாக இருக்குது. ஆனாலும் இப்போ எனக்கு நடக்கிறது செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் ஐந்தாம் வீட்டுக்குடைய தசை, ஐந்தாம் வீட்டுக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுக்குடைய தசைன்னா இப்போ அவன் என்ன செய்வான், எது காம்பினேஷனில் அதிகமாக இப்போ பண்ணுவான்? இப்போ கரோனா வந்தது, கொரோனா போர் அந்த சந்தர்ப்பத்தில் அதிகமாக விற்றது மெடிக்கல் கிட்ஸ். ஒன்றுமே இல்லை, வேறு ஏதோ விற்றுருப்பாங்க. இருந்தாலுமே இதை பார்க்கச்சே நம்ம ஏன் இதை வாங்கி விற்கக்கூடாது இல்லையா? முக முக முகத்தில் போட்டிருக்கிற முகமுடி அல்லது சிரிஞ்சி இதெல்லாம் வாங்கி டக்குன்னு நாம் பார்க்குறான்ல, அந்த சந்தர்ப்பத்தில் அவனுக்கு சனி சந்திரன் காம்போ பிஸ்னஸ் இருக்கணும். ஆனால் அவனுடைய பிஸ்னஸ் படுத்து போச்சு, செவ்வாயினுடைய இது செவ்வாய் சரியாக இல்லை, செவ்வாயினுடைய தசை நடக்கிறது, ஆனாலும் பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், பைசா வரணும்னு நினைக்கிறவன் இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் ரிலேட்டட் அந்தந்த காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரி செய்யக்கூடிய சில சந்தர்ப்பங்களை படுத்துதுன்னா எழுந்திருக்க முடியாது. சில ராசிகள் இப்போ சூரியனுடைய இது அப்படின்னா, உதாரணத்திற்கு சூரியன் நல்லபடியாக இருந்தால் அதுவே கேதுவோடு ராகுவோடு சம்பந்தம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. சனி செவ்வாய் சனி சந்திரன் கேது ராகுவோடு சம்பந்தப்பட்டதுனால் அல்லது கேது ராகுவனுடைய தசைகள் நடக்கிற போது சில சில கெடுதல்களை கொடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கு. அதுவும் இன்னொன்று புத்தி, புத்தியை தான் நம்ம யூஸ் பண்ணி ஒரு நாலேஜை யூஸ் பண்ணி தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம். அந்த புத்திநாதன் கெடாமல் இருக்கணும். புத்திநாதன் யார்? புத்திக்குடையவன் புதன். புதன் அஸ்தங்கி தோஷம் படாமல் தனி புதனாக இருந்தால் மிக மிக மேன்மையை தரக்கூடியவனாக அமைந்திருப்பான். குருவின் சம்பந்தப்பட்ட புதனாக இருந்தால் மிக நன்றாக இருக்கும். குருவினால் பார்க்கப்பட்டவனாலும் அது குருவினுடைய வீட்டில் இருக்கிற புதன் அப்படின்னா மிகவும் ஏற்றம் தரக்கூடியவனாக அமைந்திருக்கும். இதே காரணங்கள் தான் நம்முடைய முதல்ல ஒரு ராசி பார்த்தோம் இல்லையா, விருச்சிக ராசி, தனுர் ராசி. தனுர் ராசிக்கு விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடம் இருந்து இருந்தாலும் அதே மாதிரி தனுர் ராசி, தனுர் ராசிக்கு எட்டாம் இடம் வந்து சந்திரனுடைய வீடே. சந்திரனுடைய வீடு கடகம். அந்த கடகத்தில் இருக்கக்கூடிய சனி ஏற்றத்தை தரக்கூடியவனாக அமைந்திருப்பான். ஏன்னா கடகம் சந்திரனுடைய வீடு. சந்திரன் நமக்கு எந்த இடத்துல இருக்கான் சந்திரன், அவனுடைய இப்போ இப்போ கடக ராசியில் இருந்தாலுமே அந்த எந்த காலில் சனி நிற்கிறார் அதையும் நம்ம பார்த்துக்கணும். எந்த காலில் சனி நிற்கிறார் அப்படிங்கிறது மிக மிக பா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்று. அந்த அந்தரம் வர்ற போது நமக்கு ராசிநாதன் என்ன இருக்குது, தசாநாதன் என்ன இருக்குனாலுமே அந்த அந்தரம் சனி எந்த காலில் நிற்கிறாரோ அந்த அந்தரம் நமக்கு வர்ற போது சில சில இன்னல்களை தருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இப்போது சனியினுடைய பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரங்கள், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் அந்த காலில் சனி வர்ற போது, சனி தசை நடக்கிற போது இதே சனி சந்திரன் காம்போ எப்படி வேலை செய்யும்? அதனால் இந்த சனியினுடைய சந்திரன் இருக்கக்கூடியது கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடியது, தரக்கூடியது, நமக்கு நம்மை ஆட்டி படைக்கக்கூடியதாகத்தான் இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு பெரிய காம்பினேஷன் சார். நீச்சபங்க ராஜயோகம் ஒரு பெரிய யோகத்தை தரக்கூடியது. பல யோகங்கள் நாம் பார்த்துட்டே வரோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு யோகம் பார்த்துருக்கோம். இந்த இந்த யோகம் அப்படிங்கிறது கோடீஸ்வர யோகம். நிறைய கோடீஸ்வர யோகங்கள் இருக்குது. அதில் பிஸ்னஸ்மேனுக்கு பணம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருப்பதற்கு இந்த யோகம் சனிச்சந்திர யோகம் என்பது நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இதுவரைக்கும் இந்த காணொலியை பார்த்தவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.